communism என்றால் என்னன்னு நானும் பல நாட்களாக எளிமையான புத்தகம் ஒன்றை தேடிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் தோழர் ஏவின் மனோ எழுதிய புத்தகம் கிடைச்சது. இந்த புத்தகம் முதல்ல முகநூலில், அதாவது ஃபேஸ்புக்கில் தொடராக வந்து பின்னால் பத்திரிகையில் வந்து அதற்கு பின்னால் புத்தகமாக துவக்கப்பட்டது. பேச்சு நடையில் பல கருத்துக்களோட நகைச்சுவையும் இருந்ததாலையும் ஆழமான கருத்துக்களை கொண்ட கம்யூனிசத்தை எளிமையாக விளக்கியதாலையும் இந்த புத்தகத்தினுடைய கருத்தை யூடியூப்பில் பதிவாக வெளியிடுறேன். இந்த பதிவு யாருடைய மனதையோ மதத்தையோ புண்படுத்தும் நோக்கத்தில் வெளியிடப்படலை. பயன்படுத்திய வார்த்தைகளை தவிர்த்து கருத்துக்களை எடுத்துக்கொள்ளுமாறு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். சரி வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கம்யூனிசம்னா பொது உடைமை, எல்லாரும் சமம்ங்கிறத தாண்டி வேறு எதுவுமே தெரியாத அரடவுசர்களும் அண்ணனும் தம்பிகளும் கண்டமேனிக்கு கம்ப சுத்துறதை பார்க்குறப்போ ஒரு பக்கம் சிரிப்பாகவும் மறுபக்கம் இந்த பாவிகளை மன்னியும் marx ஆண்டவரேன்னு செவுத்துல போய் முட்டுறதை தவிர வேறு வழி தெரியல. தம்பிங்க தான் தாலியாக இருக்கிறானுவ, நம்ம கூட சுற்றுற பக்கிகளாக ஏதாவது நாலு வார்த்தை மனசுக்கு ஆறுதலாக பேசும், ஒரு வாய் சோத்துன்னுட்டு உறங்கலாம்னு பார்த்தா நான் மூலதனம் புக்கை ஃபுல்லாக படிச்சுட்டேன் பார்த்துக்க, ஆனால் அதில் கம்யூனிஸ்ட்டை பற்றி பெருசாக ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு நமக்கே நெஞ்சு வலி வர வச்சு ஐசியூவில் அட்மிட்டை போட்டு செவரி அறி குச்சி ஓடி போயிடுறானுங்க. இன்னொரு குரூப்பு சுற்றுது, வெரி டேஞ்சரஸ் ஃபெல்லோஸ். எனக்கு கம்யூனிசம்னா உசுறு தோழர், ஆனால் கம்யூனிஸ்டுகளை பார்த்தாலே ஆகாது. தாப்பாண்டியன் பார்த்தீங்களா, முத்தரசனை பார்த்தீங்களா, ஏண்டா அவங்களையெல்லாம் நான் என்ன என் சட்டை பாக்கெட்லையாடா வச்சுருக்கேன், சும்மா வந்து பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு என்கிட்டயே கேட்குற, போய் போயஸ் கார்டன்லேயோ இல்லை அறிவாலயத்துலையோ தேடிப்பார், கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை மடித்து கக்கத்தில் வச்சுட்டு 3 சீட்டு தருவாங்களா 4 சீட்டு தருவாங்களான்னு டீல் பேசிகிட்டு இருப்பாங்க. தெரியாதனமாக வாயை கொடுத்து கம்யூனிசம்னா என்ன தோழர்னு கேட்டுற போகிறீங்க, எட்டி வாயிலே மேய்ச்சி விடுவாங்க சொல்லிவிட்டேன். இன்னும் சில மெத்த படித்த மேதாவிகள் இருக்காங்க. russia வில் தோற்று போச்சு, சீனாவில் தோற்று போச்சு, அப்புறம் இந்தியாவில் மட்டும் எப்படி ஜெயிக்கும்னு உலக வரலாறுலாம் கரைச்சி குடிச்சு ஒரு கேள்வியை தூக்கி மூஞ்சி மேலேயே அடிப்பாங்க. அதில் சோகம் என்னன்னா, வேர்ல்டு மேப்பை கையில் கொடுத்து இதில் russia வும் சீனாவும் எங்கே இருக்குன்னு சொல்லு பார்ப்போம்னு சிம்பிளாக கேட்டால் சஹாரா பாலைவனத்தில் தேடி கிடைக்காம செங்கடலை கடந்து ஈரான் ஈராக்கெல்லாம் சுற்றி கைபர் போலான் கணவாய் வழியாக மறுபடியும் இந்தியாவில் வந்து நின்று இங்கிட்டு தானே போன வாரம் சனிக்கிழமை சாயந்தரம் இருந்துச்சு, இன்றைக்கி காணலையே எங்கே போயிருக்கும்னு நம்மளே திருப்பி கேட்பாங்க அம்பிடுத்தேன். இதில் பக்தால் பண்ணுற காமெடியும் ஆதாரமே இல்லாமல் அள்ளி வீசுகிற புள்ளி விவரங்களையும் பார்த்தா கை காலெல்லாம் விடவெடுத்து காய்ச்சலே வந்துடும். stalin யார் தெரியுமா? தெரியாது சொல்லு. அவன் பல லட்சம் பேரை கொண்ட சர்வாதிகாரி. மாவோ யார் தெரியுமா? அதையும் நீயே சொல்லிடு, அவன் ஒரு பயங்கரவாதி. கம்போடியாவின் போல்பாட், வியட்நாமின் ஹோசிமின் தெரியுமா? சத்தியமாக தெரியாது. வதை முகாம்கள் வச்சு மக்களையும் குழந்தைகளையும் டிசைன் டிசைனாக கொண்ட தீவிரவாதிங்க. communism இந்தியாவுக்கு வந்தால் அம்பிடுத்தேன், எல்லாரையும் கொண்டு குழி தோண்டி போச்சிருவானுங்க. Be careful. ஆமாம், இப்போ சொன்னதுக்கெல்லாம் ஏதாவது ஆதாரம் இருக்கா? இருக்கே, அமெரிக்காவிலிருந்து வெளியாகிற பாப்புலர் பத்திரிகையும் இணையதளமும். எப்படி போன வாரம் ட்ரம்ப்பும் அவ இந்தியா வந்து modi டிவி தார்னு சொல்லிச்சே, அந்த அமெரிக்காவா? அப்போ சரியாக தான் இருக்கும்.
ரைட்டு விடுங்க, மார்க்கு மாமா வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டாருன்னு முகநூலுக்கு வந்து வருஷம் ஒன்றாவது. எத்தனை ஆணியை பிடுங்கினேன்னு கணக்கு போட்டு பார்த்ததில் நான் பிடுங்கினது எல்லாமே தேவையில்லாத ஆணியாகவே இருக்கிறதால வருஷ கடைசியிலையாவது ஒரு ஆணியை உருப்படியாக பிடுங்கிட்டு போயிடலாமேன்னு முகநூலில் தொடராக எழுதுனதை புத்தகமாக தொகுக்கிறேன். ரொம்ப புரியாத வார்த்தையெல்லாம் போட்டு சுற்றி வளைச்சி சூடம் ஏற்ற விரும்பலை. கம்யூனிசம்னா என்ன? இந்த கேள்விக்கு பதிலை சொல்லிடுறேன். தெரிஞ்சுக்கிட்டு தாராளமாக கம்யூனிஸ்ட்டை நீங்கள் தரகழித்து தோரணம் கட்டலாம். அதுக்கான எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்குது. தொடரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றிகள்.